ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம முதிர்கன்னி எபிசோட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? மறக்காமல் எனக்கு தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா சாமி. ஒன்றை உந்தன் மனம் கேட்டது, அந்த
கை விட்டு போச்சு.
ஒன்றும் வேறு இடம் போனது. வரும் என பார்த்தது இன்று கை நழுவியே போனது. முதல் காதல் பூமுத்தம் ரெண்டும் மறக்குமா, நெஞ்சில் தங்கும் ஞாபகங்கள் வண்ணம் இழக்குமா. முதல் காதல் பூமுத்தம் ரெண்டும் மறக்குமா, முதல் காதல் பூமுத்தம் ரெண்டும் மறக்குமா. நான் இல்லை என்னிடம், நெஞ்சமோ உன்னிடம். முதல் காதல் பூமுத்தம் ரெண்டும் மறக்குமா, நெஞ்சில் தங்கும் ஞாபகங்கள் வண்ணம் இழக்குமா.
अरे भाई, वगना मत को। अरे भाई, मत जाओ, मत जाओ।
ஏய் கிஷோர், ஏய் கிஷோர், நீ இன்னைக்கு மருதையாக போது உறுதி, பாத்துக்கிட்டே இரு. டேய், இது நட்டு படம் வருது, சீக்கிரம் சீக்கிரம். டேய் கமாண்டர், டேய் கிஷோர், டேய் கிஷோர், நீ ஒட்ட வாங்க போற.
ராஜாவுக்கு ராஜா நான்தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை.
டேய் வின் பண்ணிட்டா.
வில்லனுக்கு வில்லன் தான், வீரனுக்கு வீரம் தான். டேய், சண்டைன்னு வந்தாக்க தோள தட்டும் சூரன் தான்.
நான் ராஜாவுக்கு ராஜா நான்டா. டேய் ஆ எல்லாரும் கிளம்பலாம். இவன் டீம்ல சேர்ந்துட்டு நான் படுற பாடு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கேன். எப்படியாவது இந்த கேம்ல இருந்து தப்பிச்சாலும் அதான் முடியாது. மாட்டிருக்குது சிங்க கோகைக்குள்ள. டேய் ஜெயராஜ் வந்துகிட்டு இருக்கான், முட்டிய பேத்துருவான், ஒழுங்கா வேலையை பாரு. அதான் வின் பண்ணியாச்சே, இனியாவது நம்ம கேம்புக்குள்ள போக வேண்டியதானே. இன்னும் சின்ன ஆபரேஷன் இருக்கு, அதையும் முடிச்சுட்டு தான் போக முடியும். நான் வரமாட்டேன்னு எல்லாத்துக்கும் காரணம் கிஷோர் தான். ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாது போலுக்கு. போற பக்கம் பார்த்தா நாங்களே சண்டை போட்டு பிரிஞ்சு ஒண்ணா நினைக்கேன்.
அதான் முடிஞ்சிட்டுல, இனிமேல் கேம்ப்ல போக வேண்டியதுதானே? Good morning sir. இந்த ஆபரேஷன் தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு ஆபரேஷன் இருக்கு தெரியும்ல? இவனே ஏற்கனவே மறக்க மாட்டான், இதுல இவன் வேற ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதையும் சக்சஸ் பண்ணிட்டு லடாக் போயிடலாம். Okay okay sir. ஆனா ஒரு சின்ன ஆபரேஷன் இருக்கு, ஆனா அதுக்கு ஜெயராஜ் சம்மதிக்கிற மாதிரி தெரியல. அவ்வளவுதானே, நம்ம வேலையை பார்த்துருவோம். இந்த ஆபரேஷனுக்கு நம்ம போகணுமா வேண்டாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? லடாக்கு போயிட்டா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். லடாக் போகணும்னா அதுக்கு முன்னாடி இந்த ஆபரேஷன் முடிக்கணும். இல்லைன்னா லடாக்ல இருந்து நேரா மேல போயிட வேண்டியதுதான். என்ன சொல்றீங்க? எதிரி படத்தை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். என்னது சொல்லவே இல்ல? அப்ப அசால்ட்டா நின்னுட்டு இருக்கீங்க. அதுல இவன் ராஜாவுக்கு ராஜா தான் கம்பீரமா நின்னுகிட்டு இருக்கான். எதிரி படல நம்ம இருக்கோம். அப்ப என்ன நீ உள்நாட்டுலயா இருக்க? எதிரி படல தாண்டா மாட்டிருக்கோம். ஜெயராஜ் தான் புடிச்சு வச்சிருக்கானுங்க. ஜெயராஜ் தானே இருந்துட்டு போட்டோம், நம்ம லடாக் போகலாம்டா. ஏய் அவ்வளவுதான். ஏய் அவர் மட்டும் இல்லாம நம்ம போக முடியாது. அவர் தான் கமாண்டர் தெரியும்ல. அவர் ஏன்டா சிக்கினாரு? அவர் எங்கடா சிக்குவாரு? வேலை பக்கம் தான் போயிருக்காரு. நாம தான் சிக்க வச்சோம். அப்ப நம்ம இப்ப நிக்கிற இடம் எதிரி படம் தான். அசால்ட்டா நிக்கிறோம். இன்னும் அடுத்த ஆபரேஷன் மட்டும் முடிச்சிட்டா சக்சஸ் அங்க இருந்து கிளம்பிடலாம். ஜெயராஜ் இன்னத்துக்கு பிளான போட்டிருப்பாரு. அவர் ஒரு ஆளே முடிச்சிருவாரு. இருந்தாலும் ஒரு துணைக்கு நம்ம இருந்தா நல்லா இருக்கும். பாப்போம், ஏதாவது உதவி கேட்டாருன்னா போலாம், இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி கிளம்புவோம். இந்த அசோக் எங்க? தமிழ்காரங்களா கொண்டு எப்படி இருக்கும்? அரட்டை அடிக்க போயிட்டானுங்க. அவன் அசோக்கு, அவன் சேர்மனு. அம்மா சேர்மன் எங்க? அவரும் ஜெயராஜ் கூட தான் மாட்டிருக்காரு. சேர்மனும் மாட்டிட்டாரா? அவன் ஜெர்சும் மாட்டிட்டான். அப்போ நாம இப்படிதான் மாட்டாம இருக்கோம். யார் சொன்னா? அவங்களோட நாம தான் ரொம்ப மாட்டிருக்கோம். இந்த துறை கூட வாழ்றது ஏதோ நரகத்துல வாழ்ந்த மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலா இருக்குது. நீங்க எப்படி இந்த மிலிட்டரிக்குள்ள வந்தீங்க? நான் எங்க வந்தேன்? நான் பாடி பில்டர்ல இருந்தேன். ஆளுக்கு செலக்ஷன் போட்டாங்க, வந்து சேர்ந்துட்டேன். நான் பெரிய போலீஸ் ஆபீசர் ஆகணும். பெரிய போலீஸ் ஆபீசர். எஸ், தமிழ்நாட்டு டிஎஸ்பி இல்ல இல்ல கமிஷனர். சேட்டை ஓவரா இருக்கு உங்களுக்கு. டேய் ஓவர் சேட்டடா. டேய் நம்ம டீம் தான். டேய் இவன் ஒரு வேலையை செய்ய நினைச்சா கச்சிதமா முடிப்பான்டா. ஆனா நீங்க எந்த கேம்ல இருக்கீங்க? பக்கத்து கூடாரத்துல. பேசாம நம்ம கேம் வந்து வேண்டியதுதானே? அங்க என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான். அதான்டா அவன் சேர்மன். அப்போ அதுவே வாலு. ஓ வாலு வாலு ஒண்ணு சேர்ந்துருக்கீங்க. இந்த ஆபரேஷன் முடிக்கிறோம், காஷ்மீர் ஃபுல்லா சுத்தி பாக்குறோம். எங்களை பொண்ணுங்க சூப்பரா இருப்பாங்கடா. பொண்ணுங்களா நிஜமாவா? டேய் வேண்டாம்டா, வந்த வேலையை பாப்போம்டா. அது மட்டும் இல்ல, நிறைய ஃபுட் எல்லாம் கிடைக்கும். போலாமா? சக்சஸ் இந்த ஆபரேஷன் முடிக்கிறோம். Okay okay. டேய் இங்க ஆப்பிள் மாதிரி பழம் இருக்க மாதிரி ஆப்பிள் மாதிரி பொண்ணுங்களா? ஆமா. டேய் ஜெயராஜுக்கு மட்டும் தெரிஞ்சுது. நான் இப்போ வயதறிஞ்சு உனக்கு சாபம் கொடுக்கண்டா. நிச்சயமா நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிருவா. பாத்துக்கிட்டே இரு. முள்ளமா சிரிங்கடா. இருக்கிறது எதிர்நாட்டு பட என்ன அசால்ட்டா சிரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
அது ஏன் சார் உங்களுக்கு உசுறு மேல இவ்வளவு பயம்? உனக்கு என்ன, நீ எங்கேயும் பூந்து வந்துருவ, எனக்கு முடிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி நீ ஒரு இடத்துல மாட்டின, அசால்ட்டா வெளியில வந்து நிக்க. உன் கூட ஒருத்தன் மாட்டினாரு, ஆளு எங்க போனாருன்னே தெரியல. ஆனா நீ உசுரோட வந்து சேர்ந்துட்ட. ஆமா, நமக்கு பொண்டாட்டியா புள்ளையா நம்மள அங்க தேடுறதுக்கு வாழ்றதுக்கு ஜாலியா வாழ்ந்துட்டு போயிடணும். எனக்கெல்லாம் அப்படி இல்ல, பெரிய குடும்பமே காத்துக்கிட்டு இருக்கு. பெரிய குடும்பமா? அப்படிதான் இவனும் சொல்றான். நான் தான் பார்த்தது இல்ல. பெரிய குடும்பம்னா ஒரு 5-6 பேர் இருப்பாங்களா? 5-6 பேரா? ஆஹா, எங்க வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது. அதான் நான் சொல்லிட்டேன், பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிருவானே. ஏய், பொண்டாட்டி வச்சுக்க, முத உனக்கு கல்யாணமே ஆகாதுடா. நான் வயிறு எரிஞ்சு சொல்லுதேன். கல்யாணம் ஏன்டா ஆகணும்? குமரனா இருக்கேனே போதாது. வெக்கமே இல்ல உனக்கெல்லாம். அவன் என்ன தப்பா சொல்லிட்டாங்க? வாலிய பையனா இருந்து என்ன பிரயோஜனம்? இல்ல விக்ரமே தர, இவன் வெளியில தான் இப்படி பேசுறான், கொஞ்சம் வெளியில விட்டு பாரு தெரியும். அது பார்த்தாலே ஆளை பார்த்தாலே தெரியுது. விட்டு என்ன கேவலப்படுத்திடுவானுங்க. நான் உங்களுக்கெல்லாம் சாருங்க தான் மறந்துடாதீங்க. அதை அப்பப்ப ஞாபகப்படுத்துடா. இருக்குது எதிரோட படையில கைதியா, இதுல என்ன சார் இருக்குது? உனக்கு டேமேஜுக்கு மேல டேமேஜ்டா. என்னதுக்கு காரணமே நீ தானடா. இதுக்காவது இந்த ஆபரேஷனை சக்சஸா முடிக்கிறேன்டா. மெல்லமா பேசுடா, தூக்கிடுவானுங்க. அதான் தமிழ் தெரியாத எப்படி பத்தியா? ஜெயராஜ் வராரு. டேய் டேய் டேய், என்ன என் கண்ணு எங்கடா? ஐயோ, டேய் கிட்ட அமைதியா நில்லுங்கடா. என்ன எல்லாரும் விருந்துக்கா வந்திருக்கீங்கன்னு கேட்க? இல்ல சார், இந்த குரூப்லயே உனக்கு தான் அதிக சட்டை இருக்கு, போத்துக்கிட்டே இரு. இதுக்கு நீங்க மாட்டி விட்டுட்டு நான் போகல. நடக்காது மோனே, உன்னை மாட்டி விட்டுட்டு போனாலும் போவேனே தவிர நான் எங்கேயுமே சிக்க மாட்டேன். போக்கலாம்டா, நீ சிக்காம இருக்கத. சார், இந்த ஆபரேஷன் சக்சஸ் முடிச்சிடலாமா எப்படி? இப்ப என்ன விடுவிச்சிருக்கானுங்க, ஆனா அது வேலை பார்க்குறது தான். சீக்கிரம் ஆபரேஷன் ரெடி பண்ணுங்க. போகும்போது ஹீரோ மாதிரி பண்ணீங்க, வரும்போது பொண்ணு தரா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத, வந்த வேலையை பாரு. இல்ல அது பாடி பில்டர் மாதிரி போனீங்க, அதான் கொசருதான் ஐயா நமக்கு. என்ன சேட்டை பண்ணுதாரியா? சேட்டை அதிகமா பண்ணுவீரோ? அப்புறம் அந்த சைட்டு கிட்ட நான் ரொம்ப நல்லவன். அது பயங்கர சட்டை பிடிச்சதா இருக்காரு. காதல் மன்னன் தான், அதே நேரத்துல எதிரிகளை எப்படி பந்தாடுங்கிற நுணுக்கம் தெரிஞ்சவன். ஜெயிச்சிருவாங்க அசால்ட்டு தனத்துல அப்படி நின்னுகிட்டு இருக்கான்டா. அசால்ட்டு தனம் இருந்ததெல்லாம் போதும், ஆபரேஷன் சக்சஸ் முடிங்க. Okay sir. Operation முடிச்சிட்டு எங்க போன்னு கேளு. பெண்ணின் பின்னே சுத்தாமல் பெண்ணே சுத்தும் பேரழகன் எவனோ.
நானே ஜெயராஜ், ஆல்ரெடி நான் பாதி சக்சஸ் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. உன் முரட்டு பத்தி எப்பவும் இங்கேயே காட்டிக்கிட்டு என்னைக்கு மொத்தமா சிக்க போறோமோ தெரியல. எதுக்கு உசுருக்கு இப்படி பயப்படுத? வந்தா மலை போனா மசுன்னு விட வேண்டியதானே. எப்பவும் உசுர மசுர நினைச்சுக்கிட்டு இருக்க. அதனாலதான் நீ இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. குடும்பம்னு ஒண்ணு இருந்தா தெரிஞ்சிருக்கும். உனக்கு வேணா குடும்பம் எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா இங்க இருக்க பாதி பேருக்கு குடும்பம் இருக்குது. தொலைச்சிடும் தொலைச்சு. என்னடா ஜெயராஜ் இந்த போட்டு போட்டுட்டு போற அசால்ட்டா நிக்கிற? அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா போயிட்டோம்ல. மேல் போஸ்டிங் இருக்கான், அதான் ஆர்டர். இவனை எப்படி வைக்கணும்னு எனக்கு தெரியும். இவனை வைக்கிறதுக்கு நானும் கூட்டிச்சர்றேன். ஏய், ஜெயராஜை பத்தி தெரியாம மோதிட்டு இருக்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். எப்படி பண்றேன்னு மட்டும் பாரு. நீ கொஞ்சம் போய்கிட்டு நான் வரேன். ஏதோ பிளான போடுறீங்க, போடுங்க போடுங்க. ஊர்ல இருந்து வர்ற மாதிரி ஒரு தந்தியை போட்டுரு. அவ்வளவுதானே, கச்சிதமா முடிச்சிருந்தேன். அவன் குடும்பத்து மேல ஈடுபாடு கிடையாது. அதுலயே பொண்ணுங்கன்னா சுத்தமா ஆகாது. அதனால நான் சொல்ற மாதிரி லெட்டர் எழுது. அதை தந்தியா போஸ்ட் பண்ணிரு. அவ்வளவுதானே. காதல் லெட்டரா? ஆமா, நல்லா எழுதுவல்ல. காதல் லெட்டரா? சும்மா பக்கம் பக்கமா எழுதுற, கவிதை கவிதையா எழுதுவேன். பார், நீ ஒரு பொண்ணுக்கு எழுதுற மாதிரி எழுதக்கூடாது. ஒரு பொண்ணு ஒரு ஆணுக்கு எழுதுற மாதிரி எழுதணும். ஓகே? நான் தான் ஏகப்பட்ட பிள்ளைகளுக்கு லவ் லெட்டர் கொடுத்துருக்கேன். ஒரு பிள்ளைகளுக்கு கூட எனக்கு லவ் லெட்டர் கொடுத்ததே கிடையாது தெரியுமா? என்கிட்ட ஒரு 1000 லெட்டர் இருக்குது, அதெல்லாம் தாரேன், அதை வச்சு எழுது. 1000 லவ் லெட்டரா? யோ, உனக்கு உடம்பு உள்ள மச்சையா வாழ்ந்துகிட்டு இருக்க. எப்படி 1000? இப்ப கூட 4-5 வந்திருக்கும், போய் பாரு. நான் அத்தனை லெட்டரையும் படிக்கணும். கூடத்துல ஃபுல்லா அந்த வேலை தான் பாத்துட்டு இருக்கானுங்க. என் லெட்டர் தான் படிச்சுட்டு இருக்கானுங்க. இந்த இப்பவுமே போயிட்டேன். நான் சொன்ன மாதிரி லெட்டர் போட்டுரு. ஓகே. ஜெயராஜி, உன்னை விட பணத்திலையும் அறிவிலும் திறமையிலும் கூட வேண்டானா? என்ன இவனுக்கு முன்னாடி திட்டிட்டு இருக்கியா? அப்ப வச்சுட்டல. இது பத்தாத, இன்னும் பெருசா பண்ணணும். இப்போ ஆபரேஷன் முடிச்சா நீ என்ன திட்டிட்டு போகும்போதே முடிச்சுட்ட. இது என் பெர்மிஷன் இல்லாம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கா, உனக்கு இருக்குது பாரு. போன நீ கோடு போட்டு அந்த ரோடே போட்டு முடிச்சிருவேன். இன்னும் இருந்துகிட்டு ஆபரேஷனுக்கு பிளான் போட்டுட்டு இருக்கான். வந்தோமா அவனை கதையை முடிச்சோமா போனோமான்னு போய்கிட்டே இருக்கணும். எனக்கும் 1000 வேலை இருக்குல்ல. 1000 பேர் இல்ல, 10,000 பேர் வந்தாலும் அசால்ட்டா தூக்கி போட்டு கொல்லே போட்டு மிதி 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 மிதிச்சு பூமிக்கு உரமாக்கிடுவேன்.
வேட்டி சட்டை மத்ததெல்லாம் வாழ வட்ட மானங்காக்க வீரம் வேணுமடா.
டேய், ஆம்பளை சிங்கண்டா, வீர வீரோதி வீர.
भैया, ओ भैया।
கேவா
अरे दुचारा।
என்ன இடம் சொல்றான்னு புரியலையே. இங்க எப்படி? ஜெயராஜ், ஜெயராஜ், ஜெயராஜ்! பின்ன கையிலே அந்த குடும்பத்தையும் அந்த பொண்ணையும் தூக்கிட்டானுங்க.
பாத்துக்கிட்டா இருந்த நம்ம கேம்ல இருக்க 4 பேர் தூக்கிருக்காங்க. என்ன சார் சொல்ற? அதை நான் முடிச்சிட்டு வரேன். பெர்மிஷன் மட்டும் கொடு. உன் முரட்டு புத்தி இங்க காட்டாத. சொன்னா கேளு ஜெயராஜ், இதனால தான் உனக்கு எனக்கு பகை வந்துகிட்டே இருக்குது. பெர்மிஷன் மட்டும் கொடு, நான் காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். முடியாது. உன் முரட்டு புத்திக்கு அந்த குடும்பத்தை பலியாக்க நான் விட மாட்டேன். எனக்கு எப்படி காப்பாத்தணும்னு தெரியும். ஜெயராஜ், எனக்கு பெர்மிஷன் கொடு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த குடும்பத்தை நான் காப்பாத்தணும் சொன்னா கேளு. அது ஏதோ 16 வயசு பொண்ணு மாதிரி இருக்குது, என்ன ஆகும் தெரியல. என்னால காப்பாத்த முடியும் சொன்னா கேளு. ஜெயராஜ், உனக்கு என்னால பெர்மிஷன் கொடுக்க முடியாது. உன் முரட்டு புத்திக்கு என்னால பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன். பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன், பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ல. அந்த பொண்ணையும் அந்த குடும்பத்தையும் எப்படி காப்பாத்தணும் எனக்கு தெரியும். நீ எனக்கு மேல இருக்கிற வரைக்கும் ஒண்ணு வச்சு என்னால எதுவும் பண்ண முடியாது. போட்டா இப்பவே அந்த குடும்பத்தை என்னால காப்பாத்த முடியும். இல்ல, இவன் இந்த மிலிட்டரியில தூக்கணும் மட்டும்தான் நான் ஜெயிக்க முடியும். சேர்மன், சேர்மன், நீ என்ன எப்ப பார்த்தாலும் அவங்ககிட்டயே மோதிக்கிட்டு இருக்க? எனக்கு இந்த ஜெயராஜ் இங்க இருக்கக்கூடாது. ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இந்த மாதிரி பிளான் பண்ணாம இருக்க? போட்டிருக்கேன், சக்சஸ் ஆகுமான்னு தெரியல. அந்த விக்ரம் வச்சு போட வச்சிருக்க. டேய், அவன் சொதப்புவான்டா, சொன்னா கேளு. எனக்கு இந்த ஜெயராஜ் ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். வர வர உனக்கு சேட்டை அதிகமா விட்டுருக்கு. சரி வா, நம்ம கேம்ப் போலாம் வா. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ போ. பாரு, ஒத்தைய போய் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியாது, சொன்னா கேளு. 16 வயசு பொண்ணு எப்படி விட சொல்ற? அதான் ஜெயராஜ் பின்னாடி போயிருக்கானே, அவனும் லேசில் எதையும் விட மாட்டான். அவனை நம்பிலாம் இந்த பொண்ணை என்னால விட முடியாது. அந்த பொண்ணை நான் காப்பாத்தணும். இவன் எப்பவும் நேரா போய் தான் முடிப்பேமா. சில விஷயத்துக்கு தான் நேரா போகணும், சில விஷயத்துக்கு குறுக்குல தான் போகணும். அது என்னடா உங்க ரெண்டுத்துக்கு அப்படி ஒரு ஏகப்பொருத்தமா இருக்குது? பைக் ரேஸ்ல என்னோட முந்த வேணாம், எப்படி என்ன ஜெயிக்கிறான்னு பாக்கோம். இந்த வருஷம் சாம்பியன்ஷிப்ல நான் தான் ஜெயிப்பேன். ஓ, பைக் ரேஸ் பார்க்க இங்க வரைக்கும் வந்திருக்கு. இப்ப இல்ல, எப்பவுமே அவங்க என்ன ஜெயிக்க முடியாது. சரிடா, எனக்கு அடுத்த ஆபரேஷன் இருக்கு, நான் கிளம்புறேன். சரி, நீ கிளம்பு போ. இந்த குடும்பத்தை நான் எப்படி எனக்கு காப்பாத்தி ஆகணும். இன்னும் அரை மணி நேரத்தை அந்த குடும்பத்தை நான் காப்பாத்துறேன். ஆனா ஃபேமிலி என்ன தேடுவாங்க. எனக்கு பதிலே உன்னே மாதிரி நான் இருக்கேங்கிறதுக்காக எல்லா விஷயத்தையும் நீ என்ன பயன்படுத்துற. நான் என்னைக்கு சிக்கல்ல மாட்ட போறேன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சா தெரியாமலோ ரெண்டு பேரும் ஒரே சைல் ஆயிட்டோம். அவசரத்துக்கு உதவி. ஃப்ரெண்டுடா ஃப்ரெண்டு, அதான் மறந்துடாத. சரி, சீக்கிரம் முடிச்சிருவல்ல. இங்க பாரு, நேரம் ஆயிட்டுன்னு என்ன போட்டு தள்ளிடுவான்னு தெரியும்ல. இங்க பாரு, ஏற்கனவே ஜெயராஜுக்கு அடிக்கடி இந்த டவுட் வருது. நானா நீ நான் மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணிட்டு போறான். நானும் உன்ன மாதிரி உடம்பு வைக்கிறேன்டா. ஏய், நான் உன்னோட ஒரு இன்ச்சு அதிகம், அதனால ஹைட் வெயிட்டுமா தெரியுமா. நீ கொஞ்சம் வந்துருவ. சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ. இந்த ஒண்ணு போதும், நான் முடிச்சிட்டு வரேன். ஏய், உசுருக்கு தான் ஆபத்து வந்துடாத. இந்த அனாதை ஒரு குடும்பத்தை காப்பாத்துனதா இருக்கட்டும், எனக்கு தான் குடும்பம் இல்ல. அந்த குடும்பத்தை ஏன்டா நான் சாவ விடணும்? என் உசுறு போனாலும் பரவாயில்ல. நீ என்னடா அனாதை, உனக்கு நான் இல்ல. இன்னைக்கு நீயும் நானும் ஒண்ணு போல இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சதோ, அதுல இருந்து நீயும் நானும் உசுரா தானே இருக்கோம். இங்க பார், நீ எனக்கு கூட பிறந்த இல்லதான், ஆனா நீ எனக்கு கூட பிறந்த மாதிரி தான். நான் இருக்கேன்டா உனக்கு, நான் இருக்கேன். இது போதும்டா. டேய், அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்க, என்ன பண்ணணும்னு தெரியலடா. அட்ரஸ் சக்கனடா. டேய், மே மாசம் கல்யாணம் வைடா. டேய், முதல்ல நீ எவ்வளவு கல்யாணம் பண்ணுவா? உனக்கு என்ன ஹீரோ மாதிரி இருக்க? ஹீரோ மாதிரி இருந்தா மட்டும் போதுமா? நமக்கு வர்ற கோபமும் ஆத்திரமும் நம்மள பார்த்தாலே பொம்பளை ஓடுது. டேய், டேய், இந்த பொண்ணு பார்க்கறதெல்லாம் எப்படிடா?
நானும் இது வரைக்கும் போனது இல்லடா. அம்மா அப்பா எல்லாம் இருந்தா பொண்ணுலாம் பார்க்க போயிருக்கலாம்ல. ஃபீல் பண்ணாதடா. உனக்கு நான் பொண்ணு பார்த்து வச்சு கட்டி வைக்கிறேன்டா. பார், உனக்கு முன்னாடி எப்படி நான் கல்யாணம் பண்ணுவேன்? நான் என் மனைவி என் பிள்ளைகள் எல்லாத்தையும் உனக்கு பொண்ணு பார்க்க போவோம். குடும்பமா போய் பொண்ணு கேட்போம்டா. அதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமா? அட பேசுறது காதல் மன்னன் தானா? டேய், உனக்கு ஒரு நாளைக்கு 1000 லெட்டர் வருது. ஊன்னு சொன்னா உனக்கு எந்த பிள்ளை வேணாலும் கல்யாணம் பண்ணும். நீ எல்லாம் ஏன்டா ஃபீல் பண்ற? ஊன்னு சொல்ற பொண்ணு எனக்கு வேண்டாம், ஊன்னு சொல்ற பொண்ணு தான்டா எனக்கு வேணும். புரியல என்ன அந்த பொண்ணுக்கு பிடிக்க கூடாது, என்ன பிடிக்கவே கூடாது. நானா விரும்பி தாண்டா கல்யாணம் பண்ணணும். இது என்னடா புது டிசைன் விரும்புற? என்ன விரும்பாத பொண்ண நான் விரும்ப வச்சு கல்யாணம் பண்ணணும். உன் உண்மையான சுயரூபத்தை காட்டினா உன்னை எந்த பொண்ணுக்கும் பிடிக்காம போயிடும். அதை காட்டு, ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணு உன்னை வெறுத்துருவா. உலகத்துல வெட்ட வேஷம் போடுறதுக்கு ஒண்ணு அடிச்சுக்க முடியாதுடா. போடா, இப்ப வர வர எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சுட்டு. சரி, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு ஆசைப்பட்டு இருக்க? டேய், என் ஊர் குற்றாலம்னு உனக்கு நல்லா தெரியும். டேய், குற்றாலத்துல பொண்ணுங்க எப்படி இருப்பாங்க? டேய், அது கிராமம் தான்டா. பரவாயில்லாம இருப்பாங்க. அங்கதான் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து வச்சு அம்மா கட்டியிருப்பாங்க. ஓ, அப்போ உனக்கு பொண்ணு பார்க்கும்போது நான் வருவேன்டா. வா, நீ இல்லாமலா? கண்டிப்பா வருவேன்டா. டேய், எனக்கு குற்றாலத்துல இருந்து ஒரு அட்ரஸ் கூட. குற்றாலத்துல இருந்து அட்ரஸா? எதுக்குடா? ஏதாவது ஒரு பொண்ணு அட்ரஸ் எனக்கு கூடடா. எங்க ஊர் பொண்ணு அட்ரஸ் உனக்கு எதுக்குடா? டேய், ஏதாவது ஒரு அட்ரஸ் எனக்கு கூட, எனக்கு இப்ப தேவைப்படுதுடா. அந்த ஜெயராஜ் ரொம்ப தான் வாழட்டான். அவன் வாழ மொட்டை நறுக்கணும், அதுக்கு தான் கேக்குறேன். குடுறா. ஓ, எங்க ஊர் பிள்ளை லட்டு போட்ட மாதிரி அவனை ஏமாத்த போற. டேய், எங்க ஊர் பிள்ளை பாவம்டா. நீ இப்ப கொடுக்க போறியா இல்லையா? டேய், எந்த பிள்ளை கொடுக்கலாம்? நான் போனதுக்கு ஊருக்கு போகும்போது என்கிட்ட ஒரு பிள்ளை வம்பிழுத்துச்சு. எப்படி இருப்பா அந்த பிள்ளை? 8ஆம் கிளாஸோ 9ஆம் கிளாஸோ படிப்புன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளையோட வந்துட்டு வம்பிழுத்துச்சு. பயவுல வாயாடி பயவுல தெரியாம தாண்டா பைக் வச்சு இடிச்சு விட்டேன். அருவியில குளிக்க போற சந்தோஷத்துல இடிச்சு விட்டேன். போதை வத்தி ரோடுன்னு கூட பாக்கல, மிலிட்டரிக்காரன் கூட நான் பாக்கலடா. வச்சு விளாசிட்டான். விட்டாடா வச்ச சின்ன பிள்ளையா போச்சு இதுன்னு விட்டேன். ஆனாலும் எனக்கு ஒரு கோவம் இருக்கு. அந்த பிள்ளை அட்ரஸ் தானே, அதை வச்சுக்கிடுங்க. சொல்லு சொல்லு. அந்த பிள்ளை பேரு தேன்மொழி. சரி, நம்பர் 6. ஆமா, நம்பர் 6 தான். 6, குற்றாலம் மெயின் ரோடு, விநாயகர் தெரு. அது வீட்டு நம்பர். அது எப்ப பேர் போடாத, அந்த பிள்ளை பேர்லயே போடு, தேன்மொழி. நல்ல வாயாடி தானே? வாயாடியா? ஊர்ல மட்டும் வாயாடி. 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கா. பையன் உள்ள என்ன படுத்தினா பாடு. சின்ன பிள்ளையான உன்னை அவ்வளவு பாடுபடுத்துச்சு. அவ சின்ன பிள்ளை எல்லாம் கிடையாது, குரங்கு. மிலிட்டரிக்காரன் கூட பாக்கல. அதெல்லாம் சரிதான்டா. இந்த ஜெயராஜுக்கு தான் பொண்ணுங்கனாலே பிடிக்காத, அப்புறம் எப்படி? அது நான் லெட்டர் எழுதுற விதத்தை மட்டும் பாரு. எழுதுற யாரு? அங்க ஒருத்தன் காதல் இருக்கேன், அவன் தான் லெட்டர் எழுதுறான். அவன் எழுதுறான் எப்படி எழுதுவான் தெரியல. அந்த விக்ரமா? ஆமா. அவன் என்னடா இவ்வளவு சேட்டை பண்றான்? இவன் இங்க இவ்வளவு சேட்டை பண்றானே, இவன் ஊருக்குள்ள போனா என்னடா சேட்டை பண்ணுவான்? ஒரு பொம்பளை பிள்ளை தெருல விட மாட்டானே. நீ எங்க பார்த்த? நம்ம லடாக்கு தாண்டி போயிட்டு இருந்தோம். அங்க அங்க பிள்ளைங்க போயிட்டு இருந்துச்சு. என்னமா லீல பண்ணிக்கிட்டு இருக்கான். பழமா பேசுறான்டா. அவன் என்னத்தா பழமா பேசுறான், ஒன்னும் உனக்கு செட் ஆகாது.
டேய் துரை! என்ன நம்மள சுத்தி வளைச்சிட்டாங்கடா. என்னடா சொல்ற? டேய், நம்ம கேம சுத்தி வளைச்சிட்டாங்களா? எங்க தப்பிக்க முடியாது போலுங்க. இந்த ஜெயராஜ் கிட்ட அப்பவே பெர்மிஷன் தான்னு கேட்டேன். இந்த ஜெயராஜ் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். சரி, இங்க இருந்து போறதுக்கு எதுவுமே வழி இல்லையா? அந்த குடும்பத்தை தூக்கிட்டானுங்க. ஜெயராஜே, நான் சொல்றதை மட்டும் செய்ய. நான் சொன்ன பிளான் மட்டும் போடுங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். அவன் கிஷோர் எங்க? அவன் பயத்துல நடுங்கி போய் நிக்கான். கிஷோருக்கு ஒரு டேலண்ட் உண்டு. ஜெயராஜ் கையெழுத்த கிஷோரை கச்சிதமா போட சொல்லு. சக்சஸ் நான் முடிக்கிறேன். இங்க இருந்து தப்பிச்சிட முடியல. இங்க இருக்கிறது யாரு? சிங்கம்டா. போன் தர. இங்க இருந்து நம்ம உசுருக்கு எதுவும் ஆபத்து வராது. சீக்கிரம். ஜெயராஜ் மேல கையெழுத்து தானே கிஷோர் நல்லா போடுவான். நான் போட வைக்கிறேன். நீ படுத்துற பாட்டுல அவன் கையெழுத்து போடணும். உன் உசுர் ஃப்ரெண்டு தானே? இல்ல, நான் எப்படி போட வச்சவன்? எனக்கு இங்க இருந்து தப்பிச்சு ஆகணும். அவன் கண்ணு தூக்கிட்டானே, எனக்கு பயமா இருக்கு. நம்ம சீக்கிரம் இங்க இருந்து போகணும். நான் சொன்னதை மட்டும் செய்ய. ஜெயராஜ் கையெழுத்த கச்சிதமா போட்டு என்கிட்ட கொண்டுட்டு வா. சக்சஸா நான் முடிக்கிறேன். கையெழுத்தோட வரேன். நமக்கு இன்னைக்கு உயிரோட போக முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் உசுர போகணும்னு சொல்லிட்டேன். என்னால சாக முடியாது. எனக்கு உயிர் மேல பயம் உண்டு. என்னால சாக முடியாது. நான் கடைசி எங்க அம்மாக்கு ஒரு லெட்டர் எழுதணும்டா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. ஜெயராஜ் வசமா மாட்டி விட்டான். இப்ப என்னடா பண்றது? நேரம் வேற இட்டுட்டு போகுது. டேய், நம்மள ஒருத்தனை புடிச்சாலும் போதும்டா. டேய், சாவறது பயிலடா, சித்திரவதை பண்ணி சாவடி பாடுங்க. இப்ப என்னடா பண்ணுது? பாரு, என்னால சாக முடியாது. ஒழுங்கா ஜெயராஜ் மாதிரி கையெழுத்து போடு. பாரு, நரக வேதனைப்படுத்தி நம்மள சாகடி பாடுங்க. சொன்னா கேளு, கையெழுத்து போடு. ஜெயராஜுக்கு பயந்துகிட்டு இருக்காத. ஜெயராஜ் ஒண்ணும் பண்ண மாட்டான். போடுடா. டேய், மேல தந்ததே என்ன கோலத்துக்கு ஜெயில போட்டுருவாங்க. சும்மா கடை. டேய், நாங்க காட்டி கொடுத்தாதானடா உண்டு. டேய், விளையாடாதீங்கடா. பார், உனக்கு கச்சிதமா அவன் கையெழுத்து போட தெரியும். ஒழுங்கா போடு. டேய் டேய், அந்த படம் வந்துட்டு இருக்க மாதிரி இருக்குடா. டேய் டேய், பீரங்கி சத்தம்லாம் கேக்குது. எனக்கு பயமா இருக்குடா. டேய், நம்ம ரெண்டுங்க ஒளிஞ்சு கிடக்கும். எவனோட பிடிச்ச அசிங்கமா வேற போயிடும். சொன்னா கேளுடா. டேய் டேய், என்னால முடியாதுடா. கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளையோட வாழ ஆசை இருக்கா இல்லையா? ஊர்ல உங்க அம்மா போல பார்க்க ஆசை இருக்கா இல்லையா? அது உங்க அண்ணிமார் குரல்ல போன்ல தானே கேட்டுக்க, நேர்ல பாக்கல. இங்க பாரு, எல்லாம் பாக்கணும்னா ஒழுங்கா கையெழுத்து போடு. டேய், என்னால சாக முடியாது. நான் இன்னும் வாழவே இல்லை. நான் இன்னும் சும்மா தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். நான் இன்னும் வாழவே இல்லை. எனக்கு நிறைய குழந்தைங்கள்லாம் வேணும்னு ஆசை இருக்கு. சும்மா கடை கையெழுத்து போடு. கிஷோர், தப்பிக்க முடியாது. சுத்தி வளைச்சிட்டானுங்க. சுத்தி வளைச்சிட்டாங்களா? அந்த குடும்பத்தை சின்ன பண்ணமாக்கிட்டு இருக்காங்க. காப்பாத்தலனா போச்சுது. முத நம்மளும் இங்க தப்பிக்க முடியாது. சுத்தி வளைச்சிட்டாங்க. பார், யாரும் அவங்க கையில சிக்கிடக்கூடாது. போச்சுது, நரகம் தான். கிஷோர், என்ன சாகடிக்கிறத சொன்னா கேளு, ஒழுங்கா கையெழுத்து போடு. பாத்துக்கலாம்டா, நான் முடிவு பண்ணிட்டேன். கொண்டா போடா. இன்னைக்கு நான் வந்து தப்பிக்கலாம். கையெழுத்து மட்டும் நீ போடு, வேலையை நான் மட்டும் முடிக்கிறேன்.
டேய், நீ மட்டும் போறியா? நான் மட்டும் தான் இங்க போவேன். நீங்க இங்க பாதுகாப்பா இருங்க. உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அது எப்படி நீங்க மட்டும் போக முடியும்? நானும் வரேன். வேண்டாம், காரியமே கெட்டுரும். நான் சொல்றதை கேளுங்க. வேற யாரும் வேண்டாம். நீங்க எல்லாரும் இங்கே ஒளிஞ்சிருங்க. நான் வரேன். யாரும் சிக்கிறாதீங்க. நான் 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான் அவங்களுக்கு டைம். முடிச்சிட்டு வரேன். ஏதாவது உதவினா தேவைப்படாது. எப்பவுமே எனக்கு என் மேல நம்பிக்கை உண்டு. ஆல் the பெஸ்டா. ஏதாவது உதவினா தேவைப்படாது. முடிச்சிட்டு வரேன்.